அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகனின் அருளால் அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் சிம்மராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய ராசிநாதன் ஒன்பதாவது வீட்டில் இருப்பதால் வெட்டித்தனமாக பேசுவதை விலக்கிவிட்டு கெட்டிக்காரித்தனமாக நீங்கள் உங்களுடைய தொழிலை மேம்படுத்த முயற்சி செய்யுங்கள். எந்த வகையிலாவது வியாபாரத்திற்கு இடையூறு ஏற்படலாம். சந்திரனுடைய சஞ்சாரம் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. கலைத்துறையில புகழும் செல்வாக்கும் உங்களுக்கு அதிகரிக்கலாம். ஜவுளி கடை, உணவு தொழில் அமோகமாக நடக்கக்கூடியதாகவும் செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. வீடு கட்டு எண்ணம் இருந்தால் உடனே நீங்கள் செயல்படுத்துங்கள். புதன் எட்டாம் வீட்டில் இருக்காரு. ஆடம்பரமாக செலவு செய்து அந்தஸ்தை உயர்த்தி கொள்வீங்க. உங்களுடைய சொல்லுக்கு குடும்பத்திலும் வெளியிலும் மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குரு பகவான் பத்தாம் வீட்டில் இருக்காரு. கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல நீங்க கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் உங்களுக்கு தாமதம் உண்டாகலாம். சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்காரு. குடும்பத்துல குழப்பம் நிலவக்கூடியதாக இருக்கு. உறவினர்களால் சிக்கல்களை நீங்க சந்திப்பீங்க. சனி பகவான் உங்களுக்கு ஏழாம் வீட்டுல இருக்காரு. எதிர்ப்புகளை முறியடித்து ஏற்றம் பெறுவீங்க. ராகு எட்டாம் இடத்துல இருக்காரு. வீட்டுல நிம்மதி குறையக்கூடியதாக இருக்கு. தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு உருவெடுக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கேது இரண்டாம் வீட்டுல இருக்காரு. துணிச்சலுடன் உங்களுடைய காரியத்துல நீங்க இறங்கி மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக சிம்ம ராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டத்துல அற்புதமான சில மாற்றங்கள் நடக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்துல நிம்மதி நிலவக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கிரகநிலை எப்படி இருக்கும், உங்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முழுமையாக தெரிந்து நீங்கள் செயல்படுத்துவது ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக சிம்ம ராசியில மகம், உத்திரம், பூரம் நட்சத்திரங்களாக இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா சில அற்புதமான ஒரு மாற்றங்களை உங்களுக்கு தரக்கூடியதாக தான் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய காரியங்களை இழந்த தடை தாமதங்கள் நீங்களாம். எதிலுமே இருந்து வந்த மந்தமான சூழ்நிலை மாறும். மனக்குழப்பம் நீங்கும். வராமல் நின்ற பணம் உங்களுடைய கைக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்கு. உங்களுக்கு பயணங்கள் தாமதமாக கிடைக்கக்கூடியதாகவும் அது மட்டும் இல்லாமல் சாதகமான ஒரு பலன்கள் தரக்கூடியதாக இருக்கு. தொழில் வியாபார முன்னேற்ற பாதையில செல்ல வேண்டியது நல்லது. புதிய நபர்களுடன் அறிமுகம் நன்மை தரலாம். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருப்பவர்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடியதாகும். மேலதிகாரிகளின் ஆதரவு இருக்கக்கூடியதாக இருக்கு. குடும்பத்துல மகிழ்ச்சி காணப்படலாம். உறவினர்களிடம் இருந்து பழகுவதில் நீங்க கவனமாக இருக்க வேண்டும்.
கலைத்துறையில சற்று எச்சரிக்கையுடன் செயல்படுத்துவது நல்லது. அரசியல்வாதிகள் கவனமுடன் செயல்பட்டால் மேலிடத்தின் நன்மதிப்பை பெறக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. உங்களிடம் உதவி கேட்டு வருபவர்களை உதாசீனப்படுத்தாதீங்க. பெண்களுக்கு பண வரத்து திருப்தி தருவதாக இருக்கு. முழு கவனத்துடன் செய்யும் காரியங்கள் வெற்றியாகும் அப்படின்னே சொல்லலாம். மாணவர்கள் ஆசிரியர்களின் ஆதரவை பெறக்கூடியதாகவும் கல்வியில முன்னேற்றம் கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய விளையாட்டுல ஆர்வம் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் அகலும். தடைப்பட்ட பண உதவி உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இருந்த மறைமுக எதிர்ப்புகள் நீங்கி உங்களுடைய செயல்களில் வேகம் காண்பிக்கக்கூடியதாக இருக்கு. குடும்பத்தில் இருந்த வீண் பிரச்சனைகள் நீங்கி அமைதி கிடைக்கக்கூடியதாகவும் மனக்கசப்பு மாறக்கூடியதாகவும் இருக்கு. விருந்தினர்களுடைய வருகை இருக்கும். குடும்பத்தில் செலவுகள் குறையக்கூடியதாக இருக்கு. கலைத்துறையில நிலுவையில் உள்ள காரியங்கள் சிறப்பாக முடிய வழிபிறக்கக்கூடியதாகும். அரசியல்வாதிகள் மக்கள் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். பெண்கள் செய்யும் காரியங்கள்ல இருந்த தடைகள் நீங்கும். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள்ல கவலை நீங்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உற்சாகத்துடன் காணப்படுவீங்க. உங்களுடைய தொழில் வியாபார தொடர்பான முன்னேற்றம் புதிய திட்டங்களை தீட்டக்கூடியதாகவும் புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு காணக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தன்னம்பிக்கை உயரும். பல வழிகளில் பணவரவு அதிகரிக்கலாம். சிலருக்கு கார் போன்ற சொகுசு வாகனங்கள் வாங்கக்கூடிய உயர்வு நிலை ஏற்படலாம். தெய்வ சிந்தனை உங்களுடைய மனதில் பூரண அமைதியை நிலவக்கூடியதாகவும் எடுத்த காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. அரசு பணியாளர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும். சிலருக்கு பணி நிரந்தரமான ஆணைகள் கிடைக்கக்கூடியதாகும். மனதில் இன்ப வெள்ளம் பாயக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடன் மேலதிகாரிகளின் ஆதரவால் பணியில பல முன்னேற்றங்களை காண்பாங்க. மனதுக்கு பிரியமான மங்கையுடன் ஏற்படக்கூடிய இனிய பயணங்களால் இன்புறுவீங்க. வாழ்க்கையில முன்னேற்றங்களையும் சாகசங்களையும் கௌரவத்தையும் அடைவீங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வீட்டில் சுப காரியங்கள் அனைத்துமே சிறப்புற வெற்றிகரமாக நடக்கக்கூடியதாக இருக்கு. நீங்கள் எப்பொழுதுமே பண விஷயமான சிந்தனையுடன் இருப்பீங்க. நல்ல நண்பர்கள் சேர்க்கையால் மாணவர்களுக்கு கல்வியில தேர்ச்சி உண்டு. சிலருக்கு உழைப்பு அதிகமாகி அதற்கேற்றாற்போல் ஆதாயமும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. தொலைதூர சுப செய்திகள் உங்களுடைய இல்லத்துல மகிழ்ச்சி பெருகும். சிலருக்கு உடல் உபாதைகள் காரணமாக உங்களுடைய தொழிலில் உற்பத்தி பாதிப்புகள் ஏற்படலாம். இருப்பினும் எதிர்பார்த்த இன்னல்களில் இருந்த தனவரவு ஏற்படலாம். குடும்ப உறுப்பினர்களின் உத ஒத்துழைப்பால் உங்களுடைய குடும்பத்தில் முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. நவீன காலத்துக்கு ஏற்றபடி புது புது பொருட்களை அறிமுகப்படுத்தி உங்களுடைய வியாபாரத்தில் ஏற்றம் காண்பிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உற்சாகமாக செயல்பட்டு வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிப்பாங்க. புதிய பதவி அல்லது பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. குடும்பத்துடன் இருந்த கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை வரலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் சிறப்பான ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். எதிர்பார்த்தபடி தனவரவு கைக்கு வந்து சேரும். உங்களுடைய திறமை மிக்க செயல்களால் வெற்றிகளும் பாராட்டுகளும் குவியும். மாணவர்களுக்கு படிப்பில் தேர்ச்சி ஏற்பட்டு அறிவு சுடரொளி வீசக்கூடியதாகவும் சிலருக்கு கையிலே க பணம் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சக்திக்கு மீறிய செலவுகளை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. அரசு பணிபுரிபவர்களுக்கு அனுகூலமான ஒரு வாரம். அவர்களுக்கு உயர் அதிகாரிகள் ஆதரவு இருப்பதால் எதிரிகளுடைய கொட்டம் அடங்கக்கூடியதாக இருக்கு. அரசு பணிபுரியும் பெண்கள் தங்களுக்கு விருப்பமான இடத்திற்கு இடமாற்றம் பெற முயற்சிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் சில அற்புதமான மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடியதாக இருக்குது. பரிகாரமாக மகா கணபதியை வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் கோபம் இருக்கும் இடத்துல தான் குணம் இருக்கும் என்ற புதுமொழிக்கு உதாரணமாக நீங்கள் இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த தனவரவு வந்து சேரும். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு அகலும். உங்களுடைய உணர்வுகள் மற்றவர்களிடம் வெளிப்படுத்துவதில் நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்க வேண்டும். திரவ பொருள் விற்பனை, நிதி நிறுவனம் ஆகிய தொழிலில் உள்ளவர்களுக்கு ஆதாயம் உண்டு அப்படின்னே சொல்லலாம். ஆடை ஆபரண பொருள், வேளாண்மை விளைபொருள் வியாபாரிகள் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமாக இருக்க வேணும். தனியார் நிறுவன ஊழியர்கள் பணியில் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ரியல் எஸ்டேட் துறையில் விற்காமல் இருந்த கட்டிடங்களை விற்பனைக்கு கொண்டு வரக்கூடியதாக புதிய திட்டங்களை நீங்கள் தொடங்குவீங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் உயர்தர ஓட்டல் நிறுவன அரசு துறை பங்குகள் மூலமாக லாபம் உங்களுக்கு பெறலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பள்ளி கல்லூரி மாணவர்கள் தொழில் கல்வி, பொறியியல் கல்வி சம்பந்தமான வழிகாட்டுதல்ல கிடைக்க பெறக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. தோல் பாதிப்பு, மனக்குழப்பம் ஏற்பட்டு சிகிச்சையால் உங்களுக்கு விலகும். சிவன் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக ஏதாவது ஒரு பொருட்களை நீங்கள் கொடுத்து வருவது உங்களுக்கு இந்த பாதிப்பில் இருந்து விடிவு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. தந்தை மற்றும் தந்தை வழி உறவினர்களுக்கு பரிசு கொடுத்து ஆசைகளை பெறுவது பல நன்மைகளை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்து பிரச்சனைகளுக்குமே இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.